peacock TV நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 17/12/2023 முதல் 23/12/2023 வரை, மார்கழி மாதம் 1ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 7ஆம் தேதி வரை. மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம்படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் சிறப்பான வாரமாகத்தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் அனைத்தும் இந்த வாரத்திலே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் உடல் நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் கூட இருந்த இடம் தெரியாமல் ஓடி ஒழியக்கூடிய வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் அரசாங்கத்திலிருந்து சலுகைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். 17, 18 2 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.